வாஸ்துபடி வீட்டில் எந்தெந்த மரங்கள் செடிகள்லாம் வளர்க்கணும், எதெல்லாம் வளர்க்கக்கூடாது?
அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா ஒரு பழமொழி உண்டு, அஞ்சு வீடு ஒரு முத்தம்பாங்க அந்த காலத்தில். சொல்லுங்கள் அப்படின்னா என்னது? அப்போ அந்த காலத்தில் இருந்தே வந்து நாற்பத்தேழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலையே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு இது, எப்பவுமே எங்கேயுமே டெய்லி.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆத்மாக்களுடன் பேசக்கூடிய ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். அம்மா கிட்ட நீங்க ஆன்லைன்லேயே கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஆத்ம சாந்தி பூஜை பண்ணணும், தில ஹோமம் பண்ணணும், தில தர்ப்பணம் பண்ணணும், இல்லை வேறு ஏதாவது ஆத்மாக்களுடைய தொந்தரவுகள் இருக்கு, பில்லி சூன்ய ஏவல் பாதிப்பு இருக்குன்னாலும் அம்மா கிட்ட ஆன்லைன்ல கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி கன்சல்டேஷன் பண்ணிக்கோங்க. நேரில் சந்திக்கணும்னா ராமேஸ்வரத்துலையும் சென்னையிலையும் சந்திக்கலாம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
அம்மா, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்துபடி வீட்டில் எந்தெந்த மரங்கள் செடிகள்லாம் வளர்க்கணும், எதெல்லாம் வளர்க்கக்கூடாது?
ரொம்ப ரொம்ப அற்புதமாக நீங்கள் சொன்னீங்க. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா ஒரு பழமொழி உண்டு, அஞ்சு வீடு ஒரு முத்தம்பாங்க அந்த காலத்தில். சொல்லுங்கள் அப்படின்னா என்னது? அஞ்சு வீடு ஒரு முத்தம்.
தெரியலையம்மா, தெரியல.
ஆ அதாவது அஞ்சு வீடு ஒரு முத்தம் அப்படிங்கிறது கை. இப்போ அதுதான் அஞ்சு வீடு ஒரு முத்தம் இருக்கும். இதே மாதிரி தான் அந்த காலத்தில் வாழ்க்கையும். எப்படின்னா அஞ்சு வீடுக்கு ஒரு முத்தம் மாதிரி அவ்வளோ அழகாக இருப்பாங்க. சொந்தமான மாமா வீடு, மச்சான் வீடு, தங்க வீடு அப்படி இருப்பாங்க. ஒரு பெரிய ஒரு வறண்டா இருக்கும். அதே மாதிரி எந்த வீட்லேயும் கரண்ட் இருக்காது. எல்லாரும் சாப்பாடை எடுத்துகிட்டு வந்து நிலவை பார்த்து சாப்பிடுவாங்க. முன்ன ரவுண்டு போட்டு உட்காருவாங்க. எல்லோரும் வந்து ரொம்ப அற்புதமாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. நிலவை பார்த்து பேசுவாங்க, நிலவோடைய இது பண்ண இது ரொம்ப. அதே மாதிரி வாஸ் அந்த இடத்த சுற்றி என்ன பண்ணுவாங்க, வாசலுக்கு எதிர்த்தாப்புல துளசி வைப்பாங்க. ஏன் துளசினா வந்து துளசி வந்து ஒரு ஒரு பெண்ணு மாதவிடை ஆகி போனாலும் துளசியாக சரி கருவேப்பிள்ளையானாலும் சரி கருகிரும், அது வந்து நிற்காது. அப்போ இந்த துளசியே பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த துளசி வாடுது கருகுதுனாலே உஷாராயிருவாங்க. ஆஹா, நம்ம வீட்டில் வந்து ஏதோ துரு துருசஷ்ட வீட்டில் வந்து செய்வனை இருக்குது அது இதுக்குன்னு சொல்லிட்டு உடனே வந்து அதுக்கு என்னென்ன செய்யணுமோ டக்குன்னு பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. ம இந்த சொல்லுவாங்கள்ல நாட்டாமை, அதே மாதிரி அரசர், இவங்க கூட வந்து இந்த துளசி மடத்தை வந்து இப்போ இந்த மைசூர் கோட்டைக்கெல்லாம் போனீங்கன்னா துளசி மடம் ஒரு வீடு தண்டி இருக்கும், அவ்வளோ பெரிய மடம் இருக்கும் அந்த துளசி மடமே. அப்போ அந்த காலத்தில் இருந்தே வந்து நாற்பத்தேழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலையே இந்த துளசி மடம் வந்து உள்ளது. ஏன்னா நீங்கள் நினைப்பீங்க, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லையே, பிறந்திருக்கவே மாட்டேனே, எப்படி வரும்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் எங்கள் தாத்தாவுடைய தாத்தா பூட்டனுடைய பூட்டனுடைய பத்திரம் நான் வச்சுருக்கேன். அந்த பத்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் உள்ளது. அந்த நாற்பத்தேழில் உள்ளவங்க எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்கன்ட்டு நான் வந்து அங்கே போய் பார்க்கும்போது இந்த துளசி மடத்தெல்லாம் நான் கண்ணால் பார்த்துருக்கேன்.
ஒரு யூடியூப்லேயும் போட்டிருக்கேன் அந்த துளசி மடத்தை. ஒரு பாலடைஞ்ச கோயிலுக்கு போ வீட்டுக்கு போகும்போது பெரிய துளசி மடத்தை காமிச்சிருக்கேன்.
ஆமா, ஆமா.
அப்போ அந்த காலத்துலேருந்தே துளசி மடத்தை தான் பிரதானமாக வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த துளசி மடத்தை வச்சு கணிச்சிருவாங்க, நம்ம வீட்டில் இவ்வளோ அசம்பாவம் நடக்குது, இவ்வளோ துர்மரணம் நடக்குது அப்படின்ட்டு. அந்த துளசியை வச்சு அது செழிப்பாக பூ பூத்து அப்படி நின்றுச்சுனாக்க வீட்டில் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும்தான். ஆனால் இப்போ எந்த வீட்லேயும் துளசி மரம் வைக்கிறதே இல்லாமல் போச்சு. அது மாத்திரம் இல்லை, அந்த துளசியை கிள்ள மாட்டாங்க, பிடுங்க மாட்டாங்க, அதை பிடுங்கி சாப்பிட மாட்டாங்க. சுவாசனை வந்தாலே போதுன்பாங்க. அதே அப்புறம் மணி பிளாண்டுங்கிறாங்க. ஆனால் மணி பிளாண்டு வந்து கொடி பறக்கும், படர்ந்து படர்ந்து போகும். அது குபேரன் மூலையில் வைக்கிறது நல்ல, கன்னி மூலை குபேரன் மூலையில் வைக்கணும். அப்படி வச்சு அது படர்ந்து வந்தால் நல்லது. வீட்டு வாசலுக்கிட்ட வைக்கவே கூடாது. அது வந்து படர்ந்து போகிற மாதிரியே நம்மளும் படர்ந்து போகிற மாதிரி ஆயிரும். வைக்கணும். அதே மாதிரி கம்பல்சரி கருவேப்பிலை மரமும் வைக்கணும். அதுவும் வந்து வீட்டுக்கு முன்னாடி வைக்கக்கூடாது, பின்னாடி வைக்கணும். அதே மாதிரி மருதாணி மரம் ரொம்ப ரொம்ப வைக்க அவசியமானது. ஆனால் அந்த மருதாணி மரத்தை நம்ம சொந்தக்காரவங்க யாராவது வந்து பிடுங்குறாங்க வைக்கிறாங்கன்னா கண்டிப்பாக நானாக நான் சின்ன பிள்ளையில போய் பாபா மடத்தில் மருதாணி பிடுங்கும்போது அப்போவே பத்து பைசா கொடுத்து தான் நான் மருதாணி பிடுங்கிட்டு வருவேன். அப்போ நம்ம சொந்த மரமாகவே இருந்தாலும் அந்த மருதாணி மரத்தோடைய அடியில் நீங்கள் வந்து ஒரு ரூபா காயினோ, நாலாம் எட்டு நாளாம் இப்போ இல்லை, ஒரு ரூபா காயினே நீங்கள் போடலாம், போட்டு மருதாணி பிடுங்கணும். மருதாணி ரொம்ப ரொம்ப அவசியமானது. அதே மாதிரி தென்னையை வச்சவங்க தென்னையை வச்சவங்க தண்ணீர் பார்ப்பாங்க கூடியது மாதிரி நீங்கள் தென்னை மரமும் ரொம்ப வைக்கணும். தென்னை மரம் வைக்கிறது, இந்த மாதிரி செடிகள்லாம் வைக்கணும் அப்படின்னா இப்போ வந்து பிளாட்டில் வீடு எடுத்துகிட்டு போகிறாங்க. பிளாட்டில் உள்ள வீடே இப்போ வந்து ரெண்டு கோடி மூணு கோடி ரூபாய்க்கிட்ட நெருங்கிடுச்சு. மூணு கோடி ரூபாங்கிறது வந்து இப்போ சாதாரணமாக ஒரு லட்சம் மாதிரியாக இருக்குது. ஆனால் ஒரு லட்சத்தை கூட பார்க்க முடியாத மக்கள்லாம் இருக்காங்க. ஆனால் அவங்க கூட வந்து இருக்கப்பட்டவன் ஒரு வீடு, இல்லாதவனுக்கு பல வீடுங்கிற மாதிரி அவங்க கூட செடி இடியெல்லாம் வச்சு நல்லா தான் இருக்காங்க. ஆனால் பிளாட்டில் உள்ளவங்க எத்தனை கோடீஸ்வரங்க தெரியுமா, அனாதையாக இருக்காங்க தெரியுமா? எத்தனை பேர் நமக்கு தெரியல, அக்கம் பக்கத்தில் இருக்கிற பிளாட்டுக்காரங்களுக்கு கூட தெரியல. ஆனால் அவங்க மரணம் ஆனதுக்கப்புறம் தெரியும். அதுவும் அவங்களோட இறந்ததுக்கப்புறம் அவங்கள கொண்டாந்து வெளியே போட்டுறாங்க. ஆக நம்ம சம்பாதிக்கிற பணமும் நம்ம சம்பாதிக்கிற புகழும் நம்மளோட இதுவும் எதுவுமே நமக்கு வந்து கை கொடுக்க மாட்டேனுங்குது. ஆனால் ஒரே ஒன்று கை கொடுக்குது அப்படின்னா அது இந்த மரம் தான். அது இந்த மரங்களில் வந்து நீங்கள் பேசலாம், நீங்கள் அதுக்கிட்ட பேசலாம். ரெண்டாவது ஒரு எதிரி இருக்கான் அப்படின்னா ஒரு துளசி செடியை வச்சுட்டு, அப்போ இதை பார்த்தீங்கன்னா இதை சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறேன், சொன்னீங்கன்னா சொன்னோம்னா நீங்கள் அப்புறம் துளசி செடி வச்சுருக்கிறவங்களாம் இப்படி தானா நீங்கள் நினச்சிருங்க. அதனால நான் சொல்ல விரும்பலை, நீங்கள் என்கிட்ட கேட்டுக்கிறேங்க, நான் சொல்லித்தரேன். ஆனால் இந்த செடி செடியும் மரமும் இது எல்லாம் வந்து நம்மளை வந்து அதே மாதிரி வெத்தலை கொடி ரொம்ப ரொம்ப அவசியமாக வீட்டில் வெத்தலை கொடி வைக்கணும். வெத்தலை வாங்கி வைக்கிற மாதிரி மகாலட்சுமி வெத்தலை கொடி வைக்கணும். அந்த வெத்தலை எப்படி நீங்கள் செல்லும் செலப்புமாக வருதோ அப்படி நீங்கள் எந்த கடன் இல்லாமல் எந்த எங்கெங்கேயோ உதவி வரும், நீங்கள் எப்படியோ ஒசந்து போவீங்க, ரொம்ப அற்புதமாக இருப்பீங்க. அதனால் தயவு செய்து வெத்தலை கொடி நான் சொன்ன பொருள்களாம் நீங்கள் வாங்கி வச்சாலே போதும். அதே மாதிரி அருகம்பில்லு வந்து வாங்கி தண்ணி தெளித்து நீங்கள் வீட்டில் வளர்க்குற மாதிரி பாருங்கள். அந்த அருகம்பில்லை நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் ஜூஸ் போட்டு சாப்பிட்லாம். அதில் வர்ற அருகம்பில்லை எடுத்து விநாயகர் பெருமான் மூல மூலதரருக்கு வச்சுருங்க. அந்த வச்ச இதை கீழே எடுத்து போடாமல் பவுட்ரு பண்ணி நீங்கள் சாப்பாட்டில் சாப்பிடுங்க. இன்னும் சக்திகள் பெருகிட்டு போகும், நல்லா இருப்பீங்க. இதை செய்தாலே போதுமானது.
வைக்கக்கூடாத செடிகள் ஏதாவது ஒரு நாலு சொல்லுங்கம்மா.
வைக்கக்கூடாது வந்து முள்ளு செடி வந்து வாசலில் வைக்கவே கூடாது. மு வைக்கக்கூடாது, முள்ளு செடி வைக்கவே கூடாது. அதே மாதிரி ரகசியத்தை தன்னுடைய மனைவிக்கு சொல்லவே கூடாது. ரகசியம்னா என்ன? நீங்கள் வாழ்க்கைக்கு முன்னாடி யாரு கூடயாவது தொடர்ப்பீங்க, யாரையாவது சின்ன வயசில் யாரையாவது விரும்பியிருப்பீங்க, ஏதாவது நடந்திருக்கும்ல. இந்த விஷயங்கள்லாம் வந்து மனைவிக்கிட்டையும் சொல்லக்கூடாது, கணவர்கிட்டையும் சொல்லக்கூடாது. ஏம்மா அப்படின்ட்டு நீங்கள் கேட்கலாம், ஏம்மா இந்த அம்மா இப்படி பேசுது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஆனால் உங்கள் வாழ்க்கை செழிப்பாக இருக்கணுமா, இல்லை உங்கள் வாழ்க்கை வந்து மண்ணில் போட்ட ஸ்வீட்டாக நீங்கள் நாசமாக போகணுமா சொல்லுங்கள். நீங்கள் ஸ்வீட்டாக இருக்கணும்னா, நல்லா இருக்கணுமா அப்படின்னா இதை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா ஒரு கிராமத்தில் வந்துட்டு கணவர் மனைவி அப்படி அந்நிய உன்னியமாக இருந்திருக்காங்க. ரெண்டு பேரும் அவ்வளோ அந்நிய உன்னியமாக இருந்திருக்காங்க. அது விவசாயம் அப்போ இருந்து விவசாயம்தான் அதிகம். இப்போ தானே தானே கம்ப்யூட்ரு அது இதுன்னு என்னென்னமோ இப்படி சொகுசாக உட்காந்துக்கிட்டு சாப்பிட்றது என்னமோ அத்தனையும் இப்போ வந்துருச்சு. அப்போல்லாம் உழைச்சாதான், வேர்வை சிந்தினாதான் ஒரு கை இப்படி சாதமே தனக்கு சாப்பிட முடியும். அப்போ கணவன் மனைவி இருந்திருக்கா. இப்போ தண்ணி பாய்ச்ச போகிற இடத்துல ரெண்டு பேருக்குள்ள கை வளர்ப்பு வந்து ஒருத்தனை வெட்டி அந்த தண்ணி ஓடுற ஓடையிலேயே பிதைச்சிட்றாங்க. பிதைச்சிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. அப்படி ஒரு வாரம் ஆயிடுது, பத்து நாள் ஆயிடுச்சு, போயிடுது. அப்போ இதே நிலவு சாதம் எப்போவுமே இந்த ரோட்டில் உட்காந்து, அதாவது முத்தத்தில் உட்காந்து சாப்பிட்றாங்க. சாப்பிடும்போது அப்போ அந்த சாகப்போது ஒரு அவர் சொல்லியிருக்காரு, இந்த நிலவு தான் சாட்சி, எனக்கு யாருமே இல்லையே, அனாதை ஆயிட்டேனேன்னு உயிர் போகும்போது அந்த நிலவை பார்த்த மணிக்கு இறந்துட்டார். அப்போ இது வந்து இவன் பிதைச்சி எல்லாம் முடிச்சுட்டு ஒரு முடிஞ்சிருச்சு, பத்து மூணு மாத கணக்கில் ஆயிடுச்சு, ரெண்டு மாதம் மூணு மாதம் அப்படி மாத கணக்கில் ஆயிடுச்சு. இப்போ நிலவில் உட்காந்து சாப்பிடும்போது இது நிலவை பார்த்துட்டு சிரிச்சிருக்காப்புல. சிரிச்சிட்டு இந்த நிலவு சாட்சி சொல்லுமா அப்படின்னு சொல்லி சிரிக்கும்போது பொண்டாட்டிக்காரி தடவி எல்லாம் கொடுத்துட்டு கொஞ்சிட்டு, என்னங்க இப்படி தானாக சிரிச்சிட்ருக்கீங்க, யாரும் பொண்ணுன்னு. ஏடி நானே காட்டில் போய் விவசாயம் பண்ணிட்டு வரேன், எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி பெருமையாக எல்லாத்தையும் சொல்லியிருக்காப்புல. இந்த மாதிரி இந்த மாதிரி நான் ஒரே போடு போட்டு முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, அப்படியாங்க என் புருஷன் வீரன் அப்படி இப்படி ரொம்ப திறமையானவர், தூக்கி தலையில் வச்சுட்டு ஆடி இருக்கான். ஒரு வாரத்துக்குள்ளேயே என்ன ஆகிருக்கு, ஒரு பால் பொது பொங்கி கீழே ஒழுகவும், என்ன பாலை இப்படி கொட்டிட்ட, யார் உங்கள் அப்பா வீட்டில் இருந்த காசு கொண்டு வர, நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறதுன்னு சொல்லிட்டு தலையில் ஒரு அடி அடிக்கவும் உடனே வெளியே வந்துட்டு ஒரே கத்து கத்தி, ஐயோ இவன் வந்துட்டு என்னை நாசமாக என்னை கொலை பண்ண பார்க்குறானே, இன்னார கொண்டு பிதைச்சிட்டான், அது மாதிரி என்னையும் கொண்டு பிதைக்கலான்னு பார்க்குறானே, இவன் கூட போய் இவ்வளோ நாள் குப்பை தொட்டிட்டு என்னை கொலைக்கார பாவி அப்படின்னு சொல்லி கத்தியிருக்கான். அப்புறம் போலீஸெல்லாம் வந்து இவனை தகத்தி பிடிக்கும்போது வாசலில் வச்ச அந்த முள்ளு மரம் இருக்கு இல்லையா, அதில் இவன் சிக்கி இவன் துணி சிக்கி பிடிச்சி அடி அடின்னு அடித்து இழுத்துட்டு போய் ஜெயிலில் போட்டாங்க. அவனுடைய வாழ்க்கை அப்படியே முடிஞ்சிருச்சு. பொண்டாட்டிக்கிட்ட உள்ள ரகசியம் சொன்னதுனாலையும் வாசலில் முள் வச்ச காரணத்துக்காகவும் அவனுடைய வாழ்க்கை. அதுவும் இல்லாமல் பஞ்சபூதங்களும் நமக்கு எப்பவுமே சாட்சியாக இருக்கும். நம்ம நினப்போம் யாரும் எதுக்கும் தெரியாது, யாருக்கும் ஒன்றும் புரியாதுன்னு. ஆனால் அது கேட்டுகிட்டே இருக்கும், பார்த்துட்டே இருக்கும், அது சாட்சியாக இருக்கும். அதனால் யாருக்கும் முன்னாடி சாட்சி இல்லைன்னு நினச்சி கண்டிப்பாக உங்களுக்கு சாட்சியாக இருக்கும். பஞ்சபூதங்களும் உங்களுக்கு சாட்சியாக இருக்கும், கடல் சாட்சியாக இருக்கும், மரம் சாட்சியாக இருக்கும். முக்கியமாக உயிர் உள்ள மரம் சாட்சியாகவே இருக்கும். மரம் வந்து எதையும் தேடி போகாது, தண்ணிக்கு தேடி போகாது, வாழ்க்கைக்கு தேடி போகாது. ஆனால் இருந்த இடத்துலையே அதுக்கு வந்து சம்பந்தம் ம மரமும் மரமும் செயற்கைன்னு சொல்லுவாங்க, மகரந்த செயற்கைன்னு சொல்லுவாங்க. அது செயற்கை வச்சுக்கிறோம். அதுக்கும் வந்து தாம்பத்தியம் உண்டு, அதுக்கும் வந்து கனிகள் காய்க்கும், குழந்தை பிறக்கும், அந்த மாதிரி எல்லாமே உண்டு. அதுக்கு உயிர் ஓட்டம் நிறையாவே உண்டு. புத்தர்கள்லாம் வந்து ஞானம் பெற்றது அதுதான், மரம்தான், போதி மரம் சொல்லக்கூடியது. ஆக மரங்கள் செடிகள்ங்கிறது அசால்ட்டாக இருந்தாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு இது, எப்போவுமே எங்கேயுமே டெய்லி ஒரு செடிக்கு மரத்துக்கு உங்களால் ஒரு அரை டம்ளர் தண்ணியாவது விடுங்க. அது உங்களுக்கு உங்களுடைய எல்லா செயல்களையும் கவனிச்சிட்டு இருந்து உங்களுடைய பிரச்சனைன்னு வரும்போது அதுவே உங்களுக்கு துணையாக வழி நடத்தும்.
ரொம்ப சிறப்பான தகவலா கொடுத்தீங்கம்மா. வாஸ்துப்படி என்ன மரம் வளர்க்கணும், வளர்க்கக்கூடாது, மரம் வளர்ப்பதன் முக்கியத்துவம் என்னன்னு அற்புதமான தகவல்மா.
மகா.